லவ்வி கை Sunday ஸ்பெஷலாக இளநீர் அல்வான்னு சொல்லி ஒன்று செஞ்சு தந்தானோ பாருங்க. அல்வா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரெண்டுக்கு தோப்புக்கு போய் அவனுக்கே தெரியாம இளநீயும் பறிச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரெண்டு தான் என்ன அல்வா வேற செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தான். அப்புறம் பறிச்ச இளநீ எல்லாமே எடுத்துட்டு நம்ம ஃப்ரெண்டு வீட்டு மாடி கொண்டு போய் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இளநீர் அல்வா செய்யறதுக்கு ஒரு 4 இளநீர் வெட்டி அதில் உள்ள தண்ணி எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அதை வெட்டி உள்ள இருக்கக்கூடிய வழுக்கை எடுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ரொம்பவும் வழுக்கை இல்லாம வெடலை சைஸ்ல இருக்கக்கூடியதை பார்த்து வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃபிளவர் மாவு அது கூட இளநீர் தண்ணி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம சமையல்காரன் பாத்தீங்கன்னா ஏலக்காய் போட்டு இடிச்சிட்டு இருந்தாரு. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு அல்வா கிண்ட ஆரம்பிச்சுனா ஃபர்ஸ்ட் சட்டி எடுத்து வச்சு அதுக்குள்ள சீனி தண்ணியை ஊத்தி சீனி பாவு ரெடி பண்ணிட்டு இருந்தா. அது கூடவே பாத்தீங்கன்னா நெய் எடுத்து கொஞ்சம் ஊத்தி நல்லா கிண்டி விட்டுட்டு இருந்தான். அப்புறம் ஃபர்ஸ்டே மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கார்ன்ஃபிளவர் மாவு இளநீர் எடுத்து அப்படியே உள்ள ஊத்தி மெது மெதுவா கிண்ட ஆரம்பிச்சிட்டா. அது கூடவே பாத்தீங்கன்னா சீனி எடுத்து உள்ள போட்டு கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அல்வா போல வந்துடுச்சு. கடைசியா நெய் இடிச்ச ஏலக்காய் முந்திரி பருப்பு வழுக்கையெல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டுன்னு பாத்தீங்கன்னா இளநீர் அல்வா சூப்பராகவே ரெடியாகி வந்துடுச்சு. சுட சுட இருக்கக்கூடிய அந்த இளநீர் அல்வாவை நம்மளுக்கு செஞ்சு தந்த நம்ம ஃப்ரெண்ட் எடுத்து சாப்பிட்டுட்டு
கேசரி அல்வானா கேசரி அல்வா.
நம்ம ஃப்ரெண்ட் அந்த அல்வாவை ஒரு வாய் எடுத்து வச்சுக்கிட்டு
டேஸ்ட் நல்லா இருக்கு, கொஞ்சம் கேசரி போல வந்துட்டு.
சூடோடி ஒரு வாய் எடுத்து வைக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நீங்க இளநீர் அல்வா சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே.